வணக்கம். நம்ம இப்போது கால்நடைகளுக்கு தேவையான ஒரு 5 பசுந்தீவனத்தை பார்ப்போம். அதில் முதலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலி மசால். எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ப்ரோட்டீன் கண்டென்ட் வந்து அதிகம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக ஆட்டுங்களுக்கு தான் கொடுக்குறது. பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஒரு 40 டேஸ் இருக்கும், வளர்ந்துருச்சு. ஆக்சுவலாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம இது 4வது கட்டிங்கு. இதுக்கு நம்ம எந்த ஒரு உரமும் வந்து கொடுக்கல. ஸோ மண் சத்துலேயே தான் வளர்ந்துக்கிட்டு இதுக்கு உரம்னு பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆட்டு புழுக்கை இல்லை மாட்டு எரு அந்த மாதிரி கொடுத்தாவே போதுமானது. நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். இது பாருங்கள், இங்கே ஒரு கட் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 வீக்கு இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, 6 டேஸ் ஆகுது. இந்த இடத்துல கட் பண்ணியிருந்தேன். எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். மழை இருக்குது. ஸோ அதனால் நல்லாவே சீக்கிரமாக க்ரோத் ஆகும். இதுக்கு வந்துட்டு தண்ணி மட்டும் போதுங்க, வேறு நம்ம உரங்களே அதிகமாக கொடுக்கணுன்ற அவசியமே இல்லை. கரெக்டாக தண்ணி மட்டும் கொடுத்தாலே போதும், நல்ல ஒரு க்ரோத்து. வேணுன்றவங்க கேளுங்க, விதைகள் நம்மள்கிட்ட இருக்குது. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஜிஞ்சுவா. ஜிஞ்சுவா பற்றி தெரிஞ்ச விஷயந்தான். பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃபாஸ்ட்டு க்ரௌத்து. இது கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ் டு ஒரு 14 டேஸ்க்குள்ளே இருக்கும். எந்த அளவுக்கு வளர்ந்துச்சு பாருங்கள், ஒரு 2 அடி ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 டேஸ் 25 டேஸ் போதுமானது கட் பண்ணுறதுக்கு. நல்ல ஒரு வளர்ச்சி. மாடுகளுக்கு பால் கறவை நல்லாயிருக்கும், ஆடுகள் விரும்பி சாப்பிடும். அதோட ஸ்டெம்மு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வேஸ்ட் பண்ணாது. ஏன்னா ரொம்ப அதோட ஸ்டெம்மு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேசாக தான் இருக்கும். இருங்க காட்டுறேன், ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஒரு சீவாங்குச்சி சைஸில் தான் இருக்கும். ஆக்சுவலாக மழை நேற்று நைட்டு மழை எப்படி இருக்குது அந்த அளவுக்கு இருக்கும். பட் நம்ம வந்துட்டு கொடுக்குற கரணைகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதோட ஸ்டெம்மும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். நல்லா அது வந்துட்டு கொஞ்சம் ஒரு 1.5 மந்த் ஆனதுக்கப்புறம் தான் அதில் வந்து கரணை கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும்போது ஸ்டெம்மு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா தடிமனான ஆகிடும். பாருங்க, இது நம்ம கரணைக்காக விட்டு வச்சுருக்கோம். இது ஆக்சுவலாக ஹைட் நல்லா வளர்ந்துருச்சு, 4 அடிக்கு மேலே இருக்குது. எல்லாமே சாஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. இதோட ஸ்டெம்மு வந்து பாருங்கள், தடிமணி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கும். கரணைக்கு கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மந்த்துக்கு மேலே ஆகுது. 1.5 மந்த் இருக்கும். அப்படி இருந்தால் மேலே ஒரு 2 டேஸ் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஸ்டெம் இந்த மாதிரி வரும், உங்களுக்கு கொடுத்துருவோம். பாருங்கள், நல்ல ஸ்டெம்மாக இருக்கும். இதில் நீங்கள் வைக்க போகிறது ரெண்டு ரெண்டு கணுவு வைக்கிற மாதிரி வரும், தெரியுதுங்களா? இது இது அவ்வளோதான். இங்கே வந்துட்டு கட் பண்ணிடுறது, அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு ஒரு கரணை. இதில் வந்துட்டு பாதி மண்ணுக்குள்ளே வச்சிங்கனாவே போதுமானது. இது வரைக்கும் மண்ணுக்குள்ளே இருக்கணும், ஒரு கணு வந்துட்டு வெளியில் இருக்கணும்.
அடுத்தது மூன்றாவதாக பார்த்தீங்க அப்படின்னா நேப்பியரு. இது வந்து பார்த்திங்கன்னா மாடுகளுக்கு ஆடுகளுக்கு ரெண்டுக்குமே கொடுக்கலாம். மாடுகளுக்கு இந்த ஒரு ஹைட்டில் வந்துட்டு வெட்டி கொடுத்தாலுமே வந்துட்டு மாடு சாப்பிட்ரும். ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 அடி ஹைட் இருக்கும்போது கட் பண்ணி போட்டுடணும். ஸோ அப்படின்னா தான், இல்லை அப்படின்னா அதோட ஸ்டெம்மு வந்து வேஸ்ட் ஆகிரும். பாருங்கள், இதோட கரணைகள் எந்த அளவுக்கு தடிமனாக இருக்குன்னு பாருங்கள். பட் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். ஒயிட்டு சொன கிடையாது. இந்த கரணைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க கேளுங்க. இது கரணைகளுக்காக விட்டுருக்கோம், கொடுக்கலாம். பக்கத்தில் வந்துட்டு இருக்குது, அது வந்துட்டு ஆடுக்கு கட் பண்ணி போட்டுட்ருக்கோம். அது வந்துட்டு கொஞ்சம் மீடியம் ஹைட்லேயே கட் பண்ணிகிட்ருக்கோம். கரணைக்குன்றதுனால கொஞ்சம் விட்டு வச்சுருக்கோம் அந்த இடம். நாலாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா மல்பரி. மல்பரி வந்துட்டு பார்த்திங்கன்னா கொழுப்பு சத்து அதிகம். கெடா குட்டிங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது நல்ல ஒரு வெயிட் கெயின் ஆகும். எல்லாமே தெரிஞ்சது தான். இது நம்ம சைடில் ஃபஸ்ட்டில் ஓரமாக வச்சது, நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே வேறு நம்மகிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் ஷோ பண்ணுறேன். இதை நம்ம இன்னும் கட் பண்ணலை. இதில் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கிளைகள் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வெடிக்கும். ஸோ அப்போ ஈல்டு நமக்கு அதிகமாக கிடைக்கும். வெயிட் கெயினுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் நம்ம மழை நாளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு கட் பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்ற பயிர்களை விட மரப்பயிர் இருந்ததுன்னா நம்ம மழை நாளில் வந்துட்டு சமாளிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஜிஞ்சுவா. நம்ம இது ஒரு வயல் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 டேஸ் ஆச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எந்த அளவுக்கு க்ரோத் ஆயிருக்குன்னு பாருங்கள். இங்கே எல்லாமே வந்துட்டு ஆட்டுக்குட்டி வந்து என்ன பண்ணுன்னா எல்லாமே கடிச்சிருச்சு. பாருங்கள், இது பாருங்கள், கடித்து மறுபடியும் அதிலேருந்து திருப்பி தலைய ஆரம்பிக்குது. அதனால தான் ஸ்லோ க்ரோத்து. இல்லைன்னா அது இந்நேரம் நல்லாவே வளர்ந்துருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு போத்து வெடிக்குது பாருங்கள். நல்லா போத்து வெடிக்கும், நல்ல ஈல்டு கிடைக்கும் ஜிஞ்சுவா பொறுத்தளவுக்கு. கரணைக்கும் விட்டு வச்சுருக்கோம். வேணுன்றவங்க கேளுங்க, கரணை வந்து கொடுத்துடலாம். நம்மள்ட்ட கரணை வந்துட்டு சூப்பராக இருக்கும். நல்லா தடிமனாக கொடுத்துட்ருக்கோம் கரணை. பாருங்கள், இதுக்கு அடுத்த வயல் வந்துட்டு அடுத்த ஜிஞ்சுவா வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஓட்டி போட்டிருக்கோம், மழைன்றதுனால அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரொட்டேட்டர் அடிச்சுட்டு மறுபடியும் அதுலேயும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்த வயல் பார்த்தீங்கன்னா வேலி மசால் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்த வயல் மல்பெரி, அதை நான் ஷோ பண்ணுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இது வந்துட்டு வேலி மசால். இது கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 1 மந்த் இருக்கும். அப்படியே அப்படின்னா அப்படியே கன்டினியூ பண்ணிகிட்டே போகிறது. ஒரு நாளைக்கு 2 லைன் அப்படின்ற மாதிரி அறுத்து கொடுத்துருவோம். எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்கு பாருங்கள். இங்கே போக போக இன்னும் கொஞ்சம் மீடியமாக இருக்கும். அப்போ அது 20 டேஸ் 15 டேஸ் அந்த மாதிரி கணக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மல்பெரி ஒரு 2 மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு க்ரோத் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கட்டிங் நமக்கு 4 to 5 month ஆயிரும். ஏன்னா இது வந்துட்டு மரப்பயிர். ஸோ 4 to 5 மந்த்துக்கு ஆயிரும் நம்ம இதை கட் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 2 மந்த்தில் ஒன்ஸ் நம்ம கட் பண்ணலாம்.
பார்த்திங்கன்னா அந்த ஒரு வயல் ஃபுல்லாக வச்சுருப்போம். நல்லா இருக்குங்க, நல்லா கொழுப்பு சத்து அதிகம். இலையை வந்து பாருங்கள், இந்த ஹைட் இருக்கும்போது எந்த அளவுக்கு வந்துட்டு இலையை வந்துட்டு அகலமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நமக்கு மரப்பயிர் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு 1 இயருக்கு அதுக்கப்புறம் இதோட ஈல்டு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு செடியில் வந்து கட் பண்ணுறது ஒரு வேளைக்கு ஒரு குட்டிக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு கிடா குட்டி இப்போ வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு வேளைக்கு ஒரு செடியிலேருந்து நறுக்கிறதே போதுமானதாக இருக்கும். அந்தளவுக்கு உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும். ஸோ உடனே உடனே கிடைக்காது. 2 மந்த் ஒன்ஸ் அந்த மாதிரி கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு குட்டிக்கு போதுமானது. இது மெயினாக எதுக்காக அப்படின்னா கிடா குட்டிங்களுக்கு வெயிட் கெயினுக்கு நல்லாயிருக்கும். ப்ளஸ் அது கூட வந்து பார்த்திங்கன்னா மழை நாளில் நமக்கு வந்துட்டு கட் பண்ணி போகிறதுக்கு நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்ற பயிர் கட் பண்ணுறதுக்கும் இது வந்துட்டு ஈஸியாக இருக்கும். இதுவாக இருக்கட்டும். இன்னொன்று அகத்தி. ஸோ அதுவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி போகிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். அகத்தியுமே நல்லா ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ளது தான், நல்லாயிருக்கும். சரிங்க, வேணுன்றவங்க கேளுங்க, நம்மள்ட்ட நாற்று இருக்குது, அனுப்பிடலாம்.
மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8098141572. வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கொரியர் பண்ணிடலாம். Thank you.